ஹே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ராலிக் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. எஃப்சி பேப்பர் கரண்ட்டில் இருக்கக்கூடிய வண்டிங்க. உங்களுக்கு இந்த பொக்லின் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க. ஃபுல் டீட்டெயிலும் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே முழு தகவலையும் நீங்கள் நேரில் நேரில் பார்ப்பதுக்கு முன்னாடியே தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த பொக்லின் வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் கிரவுண்ட் குட் கண்டிஷனுங்க. நல்லா தரமான மெயின்டெனன்ஸில் வச்சு ஓட்டிய வண்டிங்க. இன்ஜின் ஆயில், கீர் ஆயில், கிரவுண்ட் எல்லாமே பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸில் பண்ணி வச்சுருக்காங்க. நான்கு டயர்களுமே தற்போதைக்கு நல்ல நல்ல பட்டனோடு இருக்குதுங்க. வாடிக்கையாளர்களாக அடிபடலாமல் நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. Boom stick, bucket, teeth, toe plate, wall block, pin bush எல்லாமே குட் கண்டிஷனுங்க. வண்டி பார்த்திங்கன்னா தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அருகில் தான் ஒரு பொக்லின் கார்ட்டை இருக்குதுங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரட்டை தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.